வணக்கம். நீங்க எப்போவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
எதை பத்தி?
அதாவது விளையாட்டுகள்ல ரொம்ப ஆர்வமா சேர்ற குழந்தைங்கள்ல ஒரு 13 வயசுக்குள்ள கிட்டத்தட்ட 70% பேர் ஏன் அந்த விளையாட்டை விட்டே நின்னுடுறாங்க?
இது ஒரு பெரிய நம்பர். 70%ன்றது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா, இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான காரணம் பல நேரங்கள்ல நல்ல நோக்கத்தோட ஆரம்பிக்கிற பெற்றோரோட அழுத்தம் தான்.
கரெக்ட். நம்ம புள்ளைக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு நாமளே அறியாம அவங்கள அந்த விளையாட்டை விட்டே வெறுக்க வச்சிடுறோமோ அன்னு ஒரு பயம் எல்லா பெற்றோருக்கும் இருக்கு.
அதேதான். இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடிதான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை பார்க்க போறோம்.
சரி.
விளையாட்டு உலகத்துல பெற்றோரோட பங்கு பத்தி எழுதுற ரெண்டு முக்கியமான நிபுணர்களோட கருத்துக்களை நாம அலச போறோம். ஒருத்தர் ஜேமி பெக்லர், இன்னொருத்தர் டிராவிஸ் டாக்கர்டி.
ஓகே. இவங்க ரெண்டு பேருமே இந்த துறையில பெரிய ஆட்கள்.
ஆமா, இவங்களோட கட்டுரைகள், புத்தகங்கள்ல இருந்து சில முக்கியமான முத்துக்களை எடுத்து உங்க பிள்ளையோட விளையாட்டு பயணத்தை எப்படி இன்னும் சிறப்பா மாத்தலான்னு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பேச போறோம்.
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். உங்க பிள்ளைய ஒரு சிறந்த வீரரா மட்டும் இல்லாம ஒரு நல்ல மனுஷனாவும் உருவாக்குறதுக்கு சில நடைமுறை யோசனைகளையும் ஒரு புது பார்வையையும் உங்களுக்கு கொடுக்கணும்.
அருமை. சரி, அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
பெற்றோரோட ஈடுபாடு. இதுல ரெண்டு வகை இருக்குன்னு டிராவிஸ் டாகர்டி சொல்றார். ஒன்னு ஆதரவா இருக்கிறது, இன்னொன்னு ஆதிக்கம் செலுத்துறது.
ஆமா, இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
அது என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஆதரவா இருக்கிறதுன்னா என்ன? அது குழந்தைய மையமா வச்சது. அவங்க விளையாட்டை ரசிக்கணும், அவங்களோட திறமைக்கு ஏத்த உயரத்துக்கு போகணும், அதுக்கு நாம ஒரு ஏணியா இருக்கணும். இதுதான் ஆதரவு.
புரியுது.
ஆனா ஆதிக்கம் செலுத்துறது அப்படி இல்ல. அது நம்ம கட்டுப்பாட்டை மையமா வச்சது. நான் சொல்றத கேளு, நீ இப்படிதான் விளையாடணும், ஏன் அந்த பாலை விட்டன்னு ஒவ்வொரு நொடியும் விமர்சனம் செய்யறது. இந்த அழுத்தம் தாங்காம தான் பல குழந்தைங்க விளையாட்டை விட்டு ஓடிடுறாங்க.
இத விளக்க டாலிட்டி ஒரு பனிப்பாறை உருவகத்தை பயன்படுத்துறாரு. அதே மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சது.
ஆமா, அந்த ஐஸ்பர்க் உருவகம்.
ஒரு குழந்தை எனக்கு இனிமே விளையாட பிடிக்கல அப்படின்னு சொல்றது அந்த பனிப்பாறையோட நுனி மட்டும்தான் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. கடல்ல மிதக்கிற பனிப்பாறையில நமக்கு வெளியே தெரியறது வெறும் 10% தான்.
ஆமா.
மீதி 90% தண்ணிக்கடியில மறைஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் குழந்தை சொல்ற அந்த ஒரு வரிக்கு கீழே 90% உண்மையான காரணங்கள் புதைஞ்சிருக்கும்.
அப்ப அந்த உண்மையான காரணங்கள் என்னவா இருக்கலாம்?
அது எதுவா வேணா இருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு விளையாட்டு இப்ப சலிச்சு போச்சா, இல்ல கோச் ரொம்ப கண்டிப்பா இருக்கிறாரா, கூட விளையாடுற பசங்க கூட ஏதாச்சும் பிரச்சனையா, இல்லனா நம்ம வீட்ல இருந்து போற அழுத்தம் தான் அவங்கள இப்படி பேச வைக்குதா?
இதுதான் பெரிய சவாலே. ஏன்னா குழந்தைங்கள்கிட்ட நேரா கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு பெற்றோர் எப்படி அந்த தண்ணி கடியில இருக்கிற 90% பாக்குறது?
இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. நாம அவங்களோட பேசுற விதத்தை மாத்தணும்.
எப்படி?
கேள்வி கேட்டதுக்கு பதிலா அவங்க சொல்றத உண்மையா காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கணும். ஏன் இப்படி இருக்குன்னு கேட்காம, என்ன ஆச்சு, உனக்கு ஏதாச்சும் கஷ்டமா இருக்கான்னு அக்கறையா கேட்கணும். அவங்க சொல்ற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நாம மதிக்கணும். நாம தீர்ப்பு சொல்ல மாட்டோம்னு அவங்களுக்கு நம்பிக்கை வந்தா அந்த பனிப்பாறையோட ஆழத்துல என்ன இருக்குன்னு அவங்களே சொல்ல ஆரம்பிப்பாங்க.
அப்போ பிரச்சனைய புரிஞ்சிக்கிறதுக்கு முதல் படி நம்ம பார்வையா மாத்திக்கிறது தான். இதுதான் நம்மள டிராவிஸ் டாகர்டியோட அடுத்த முக்கியமான கருத்துக்கு கூட்டிட்டு போகுது. அவர் அத கண்ணோட்டம்னு சொல்றார்.
ஆமா, த லென்ஸ்.
அத விளக்க அவர் சொல்ற அந்த உயரமான கட்டிடங்கள் உவமை, அது ரொம்ப ஆழமானது.
ஆமா, அது பெற்றோர்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். டாகரியோட முக்கிய கருத்து இதுதான். உங்க பிள்ளையோட இயற்கையான திறமையை மாத்துறதுல கவனம் செலுத்தாதீங்க. அவங்களுக்கு இருக்கிற திறமையை அவங்க முழுசா பயன்படுத்த உதவுங்க.
ஓகே.
இத விளக்கத்தான் அவர் ஒரு நகரத்தோட உருவகத்தை பயன்படுத்துறாரு.
சொல்லுங்க, அது எப்படி வேலை செய்யுது?
ஒவ்வொரு குழந்தையோட இயற்கையான திறமையும் ஒரு பில்டிங்கோட உயரம் மாதிரி. சில குழந்தைகள் பிறக்கும்போதே வானுயர்ந்த கட்டிடம் மாதிரி அபார திறமையோட இருப்பாங்க. சில பேர் நடுத்தரமான உயரம் கொண்ட கட்டிடங்களா இருக்கலாம்.
சரி.
ஒரு பெற்றோரா உங்க பிள்ளையோட கட்டிடத்தோட உயரத்தை, அதாவது அவங்களோட இயற்கை திறமைய உங்களால மாத்தவே முடியாது. இத முதல்ல நாம ஏத்துக்கணும்.
இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு. நம்ம பிள்ளைய ஒரு சூப்பர் ஸ்டாரா ஆக்கணும் தானே எல்லா பெற்றோரும் நினைக்கிறாங்க. அப்போ பெற்றோரோட உண்மையான வேலை தான் என்ன?
இங்கதான் அந்த கண்ணோட்டம் மாறுது. உங்க வேலை ஒரு 50 மாடி கட்டிடத்தை 100 மாடியா மாத்துறது இல்ல.
அப்புறம்?
உங்க பிள்ளையோட அந்த 50 மாடி கட்டிடத்துல இருக்கிற எல்லா அறைகளையும் எல்லா இடங்களையும் அவங்க முழுசா பயன்படுத்த உதவுறது தான். அதாவது அவங்களோட முழு திறனையும் வெளிக்கொண்டு வர்றது.
ஓ.
பகல்ல ஒரு நகரத்தை பார்க்கும்போது உயரமான கட்டிடங்கள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா ராத்திரியில?
ஆமா, ராத்திரியில மொத்த காட்சியுமே மாறிடும்.
கரெக்ட். ராத்திரியில ஒரு கட்டிடத்தோட உயரத்தை விட அதுல எத்தனை விளக்குகள் எரியுதுங்கிறது தான் முக்கியம். அந்த விளக்குகள் தான் அந்த கட்டிடத்துல எவ்வளவு இடம் பயன்பாட்டுல இருக்குன்னு காட்டுது.
வாவ்.
போட்டிங்கிறது இந்த ராத்திரி நேரம் மாதிரி தான். அங்க யார்கிட்ட திறமை அதிகமா இருக்குங்கிறத விட இருக்கிற திறமையை யார் முழுசா பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
அதாவது 100 மாடி கட்டிடத்துல 50 ரூம்ல மட்டும் லைட் எரியறத விட
50 மாடி கட்டிடத்துல 50 ரூம்லயே லைட் எரியறது தான் உண்மையான வெற்றி. இந்த பார்வை வந்துட்டா நாம நம்ம பிள்ளையோட முடிவுகளை பத்தி கவலைப்படாத விட்டுட்டு அவங்களோட வளர்ச்சி பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம்.
இந்த விளக்குகளை ஏற்றுவதுங்கிற கண்ணோட்டம் அருமையா இருக்கு. சரி, இத நடைமுறையில எப்படி செய்யறது? இங்கதான் ஜேமி பெக்லரோட ஆலோசனைகள் ரொம்ப உதவியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அவர் சொல்றதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ஒப்பிடுவதை நிறுத்துங்கள்.
இதுதான் முதல் படி.
டெடி ரூஸ்வெல்ட் சொன்ன மாதிரி ஒப்பீடுங்கிறது சந்தோஷத்தை திருடுற ஒரு திருடன். உங்க குழந்தைய அடுத்த வீட்டு பையனோடையோ இல்ல டீம்ல இருக்கிற ஸ்டார் பிளேயரோடையோ ஒப்பிடாதீங்க.
ஆனா இது சொல்றதுக்கு சுலபம், செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு மேட்ச்ல நம்ம பையன் தடுமாறிட்டு இருக்கும்போது பக்கத்துல இன்னொரு பையன் கோல் மேல கோல் போடும்போது மனசுக்குள்ள அந்த ஒப்பீடு வராம தடுக்கிறது எப்படி?
ரொம்ப யதார்த்தமான கேள்வி. அதுக்கு ஒரே வழி நம்ம கவனத்தை மாத்துறது தான். மத்தவங்கள பாக்கறதுக்கு பதிலா உங்க பிள்ளைய மட்டும் பாருங்க. போன மாசத்தை விட இந்த மாசம் அவங்க விளையாட்டுல ஏதாச்சும் ஒரு சின்ன முன்னேற்றம் இருக்கா? நேத்தைய பயிற்சியை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரா செஞ்சாங்களா? அவங்களோட சொந்த வளர்ச்சியை மட்டும் கவனிங்க. அவங்களோட நேற்றைய செயல்பாட்டை இன்னைக்கு செயல்பாட்டோட ஒப்பிடுங்க. இதுதான் உண்மையான முன்னேற்றம்.
அருமை. பெக்லர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், பொறுப்பை வலியுறுத்துங்கள். இது இந்த காலத்துக்கு ரொம்பவே தேவைப்படுது இல்லையா?
கண்டிப்பா. இப்பவெல்லாம் தோத்துட்டா உடனே நடுவர் மேலேயோ கோச் மேலேயோ இல்ல களத்தோட நிலைமை மேலேயோ பழிய போடுறது சுலபமாயிடுச்சு.
ஆமாம்.
பெக்லர் என்ன சொல்றாருன்னா, உங்க குழந்தை தப்பு செய்யும்போது அதுக்கு அவங்களே பொறுப்பேற்க பழக்குங்க. நீ சரியா பாஸ் பண்ணாததால் அவுட் ஆச்சுன்னு மத்தவங்கள கை காட்டாம அடுத்த முறை நான் இன்னும் கவனமா இருப்பேன்னு சொல்ல கத்துக் கொடுங்க.
இது அவங்க குணத்தை உருவாக்கும்.
அதேதான். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, எதுவோ அதை செய்யறது தான் உண்மையான குணம்னு புரிய வைங்க. இந்த ஒரு பாடம் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு விளையாட்டுல ஜெயிக்கிறத விட அதிகமா உதவும்.
அவர் சொல்ற இன்னொரு அட்வைஸ் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது. குறைந்த பராமரிப்பு தேவைப்படுபவராக இருங்கள்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் ஒரு ஹை மெயின்டெனன்ஸ் பெற்றோரா இருக்காதீங்கன்னு தான்.
ஓகே.
நாம் எல்லாரும் பார்த்திருப்போம், சில பெற்றோர்கள் போட்டி அட்டவணை, பயண ஏற்பாடு, ஸ்நாக்ஸ் சரியில்லைன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச் கிட்ட புகார் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா, அது கோச்சுக்கு பெரிய தலைவலி.
கரெக்ட். ஒவ்வொரு முறையும் கோச் இந்த மாதிரி புகார்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சா அவர் டீமுக்கு பயிற்சி கொடுக்கிற நேரம் தான் வீணாகும். நம்ம வேலை கோச்சோட வேலையை சுலபமாக்குறது தான், கஷ்டமாக்குறது இல்ல.
கேக்குறதுக்கு இந்த கொள்கைகள்லாம் நல்லாவா தான் இருக்கு. ஆனா ஒரு போட்டி நடக்கும்போது அந்த பரபரப்புல இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். இத அன்றாட பழக்கமா மாத்த பெக்லர் ஏதாவது கான்கிரீட்டான ஆலோசனைகள் தர்றாரா?
நிச்சயமா. அவர் கொள்கைகளோட நிறுத்திக்கல. இந்த சீசன்ல இருந்தே நீங்க செய்யக்கூடிய 20 நடைமுறை செயல்களையும் பட்டியலிடுறார்.
ஓ, அப்படியா? அதுல சிலது சொல்லுங்களேன்.
அதுல சிலது ரொம்ப முக்கியமானது. உதாரணத்துக்கு, போட்டி நடுவர்கிட்ட ஒருபோதும் கத்தாதீங்க. அவங்க கொடுக்கிற தீர்ப்பு எவ்வளோ தவறா இருந்தாலும் சரி, உங்க கூச்சல் அந்த முடிவை மாத்த போறதில்ல.
ஆனா அது உங்க குழந்தைக்கும் மத்தவங்களுக்கும் ஒரு தப்பான முன்னுதாரணமா அமைஞ்சிடும்.
எக்ஸாக்ட்லி. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆட்டத்தின் போது பிள்ளைகளுக்கு கோச்சிங் கொடுக்க முயற்சி செய்யாதீங்க.
ஆமா, இத நிறைய பேர் செய்யறாங்க.
மைதானத்தோட ஓரத்துல இருந்துகிட்டு பாஸ் பண்ணு, ஷூட் பண்ணுன்னு கத்தாதீங்க. உங்க குழந்தை கேட்க வேண்டிய ஒரே குரல் அவங்க பயிற்சியாளரோடது மட்டும்தான். நீங்க இடையில பேசும்போது அது அவங்கள குழப்பி அவங்களோட இயல்பான ஆட்டத்தையே பாதிக்கும்.
இதுல சில பாசிட்டிவான செயல்களையும் அவர் சொல்றாரு இல்லையா? அது என்ன?
ஆமா, டீம்ல இருக்கிற மத்த வீரர்களையும் அவங்க பேரை சொல்லி உற்சாகப்படுத்துங்க.
நல்லா பண்ணடா ராகுல், சூப்பர் டிஃபென்ஸ் பிரியான்னு சொல்லும்போது நீங்க உங்க பிள்ளையோட பெற்றோர் மட்டும் இல்ல, முழு அணியோட ஆதரவாளர்னு தெரியும். அது அணிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமையை உருவாக்கும்.
அவர் சொல்ற இன்னொரு விஷயம் என்னோட மனச ரொம்ப தொட்டது.
எது?
சீசன் கடைசியில உங்களுக்கு அந்த கோச் பிடிக்கவே இல்லைன்னாலும் அவரோட நேரத்துக்கும் உழைப்புக்கும் நன்றி சொல்லி ஒரு சின்ன பரிசு இல்லனா ஒரு நன்றி அட்டை கொடுங்கன்னு சொல்றார்.
ஆமா, இது அவரை விட உங்களை பத்தி தான் அதிகமா சொல்லும்னு முடிப்பார். அதுதான் ஒரு பக்குவப்பட்ட மனநிலை.
சரி, உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்களை எப்படி கையாள்றது? உதாரணமா, என் பிள்ளைக்கு விளையாட சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு தோணுது.
அதுக்கு அவர் ஒரு கோல்டன் ரூல் சொல்றார். விளையாட்டு நேரம் மாதிரி உணர்ச்சிபூர்வமான பிரச்சனைகளை பத்தி கோச் கிட்ட பேசணும்னா போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் குறைஞ்சது 16 மணி நேரம் காத்துருங்க.
16 மணி நேரமா?
ஆமா, போட்டி முடிஞ்ச உடனேயே அந்த உணர்ச்சி வேகத்துல போய் பேசினா அது சண்டையில தான் முடியும். ஒரு நாள் கழிச்சு ரெண்டு பேரும் நிதானமா இருக்கும்போது பேசினா ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்ம கவனத்தை மாத்துறது சம்பந்தப்பட்டது, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க கவனத்தை முடிவுகள்ல இருந்து வளர்ச்சிக்கு மாத்தணும்.
கட்டுப்பாட்டுல இருந்து ஆதரவுக்கு.
ஆமா, உங்க எதிர்பார்ப்புகள்ல இருந்து உங்க பிள்ளையோட பயணத்துக்கு மாத்தணும்.
கடைசியில விளையாட்டுங்கிறது வாழ்க்கையோட ஒரு மினியேச்சர் வெர்ஷன், ஒரு சிறிய மாதிரின்னு புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்னு தோணுது.
அதுதான் உண்மை. விளையாட்டுல அவங்க கத்துக்கிற பொறுப்பு, டீம் ஒர்க்கு, தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வர்றதுங்கிற பாடம், இதெல்லாம் அவங்க ஜெயிக்கிற எந்த கோப்பையை விடவும் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி டிராவிஸ் டாகர்ட்டியோட ஒரு இறுதி சிந்தனையோட உங்களை விட்டு போக நினைக்கிறோம். இது இந்த சமூக ஊடக காலத்துக்கு ரொம்பவே பொருத்தமானது.
ஆமா, இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் காலத்துல நீங்க போடுற ஒவ்வொரு போஸ்டும், நீங்க எழுதுற ஒவ்வொரு கமெண்ட்டும் உங்க மரபோட ஒரு பகுதி தான்.
ஆழமா யோசிக்க வைக்குது.
பல வருஷம் கழிச்சு உங்க குழந்தை திரும்பி பார்க்கும்போது உங்களோட சமூக ஊடக பதிவுகள் என்ன கதையை சொல்லும்? ஊக்கத்தையும் பாசிட்டிவிட்டியும் நிபந்தனையற்ற ஆதரவையுமா, இல்ல புகார்களையும் விமர்சனங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையுமா?
நாம எழுதுற வார்த்தைகள் கூட நம்ம பிள்ளைக்கு நாம விட்டு செல்ற ஒரு சொத்து. அந்த மரபு எப்படிப்பட்டதா இருக்கணும்னு நாம தான் தீர்மானிக்கணும்.
அதேதான்.
உங்க பிள்ளையோட விளையாட்டு பயணம் ஒரு அழகான நினைவா இருக்கணுமா, இல்ல ஒரு சுமையான கடந்த காலமா இருக்கணுமாங்கிறது ஒரு பெற்றோரா உங்க கையில தான் இருக்கு. இத பத்தி யோசிங்க.